1980களில் இவரின் துள்ளல் நடிப்புக்கு பலரும் ரசிகரானார்கள். ஆண்கள் மட்டுமல்ல, பெண்களையும் கவர்ந்த ஒரு நடிகை என்றால் அதில் இளவரசி நிச்சயம் வருவார். வட்ட வடிவமான அழகிய முகம், திருத்தமான மூக்கு, ஸ்ரீவித்யாவின் கண்கள் போன்ற அழகிய கண்கள் என அழகில் இவர் சிறந்து இருந்தாலும் பார்ப்பதற்கு பக்கத்து வீட்டு பெண் போல இருந்தாலும் இளமை துள்ளல் நிறைந்த இவரின் நடிப்பு பெண்களிடையே இவருக்கு நல்ல வரவேற்பை தந்தது. அதாவது 1967இல் சென்னை ஜம்பு சர்மா புவனேஸ்வரி தம்பதியருக்கு மகளாக பிறந்தவர்தான் மஞ்சு சர்மா என்கின்ற இளவரசி. இவர் தந்தையும் திரைத்துறையில் இருந்தவர் என்பதால் தன் மகளை நடிகையாக்க வேண்டும் என்று விரும்பி அதை நோக்கிய பயணத்தில் மகளுக்கு ஆதரவாக இருந்தார். இவர் முறைப்படி நாட்டியம் கற்றவர். சிறுவயதிலிருந்தே கலை ஆர்வத்துடன் எதையுமே எளிதாக கற்றுத்தந்தவர். இவரது வசீகரமான தோற்றத்தால் தமிழ் திரையுலகம் இவரை வரவேற்றது. கமலின் வாழ்வே மாயம் படத்தில் தனது 14 வயதில் குழந்தை நட்சத்திரமாக லிட்டில் மஞ்சு என்னும் பெயரில் அறிமுகமானார் இளவரசி. அதில் சாஸ்திரியின் உடல்நலம் பாதிக்கப்பட்ட மகளாக நடித்ததால் இவருக்கு வசனம் எதுவும் இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது. முகபாவங்கள் மட்டுமே. அதன்பின் கங்கை அமரன் இயக்கத்தில் 1983இல் வெளியான கொக்கரக்கோ என்ற படத்தில் இளவரசி என பெயர் சூட்டப்பட்டு கதாநாயகியாக அறிமுகமானார். இந்த படம் எதிர்பார்த்த அளவில் வெற்றி பெறாவிட்டாலும் அந்த படத்தில் இளையராஜாவின் இசையில் வந்த கீதம் சங்கீதம் என்னும் பாடலில் இயல்பாக நடித்ததன் மூலம் இளவரசிக்கு திரையுலகம் வரவேற்பை தந்தது. நடிகை இளவரசி அன்றைய டீனேஜ் பெண்களிடையே இளவரசியின் தாக்கம் அதிகம் இருக்கும். நடுவில் வைத்திருக்கும் பெரிய குங்குமப்பொட்டு வெகு பிரபலமாக இருந்தது. அவரை பார்த்தால் அச்சசலாக ஸ்ரீவித்யாவின் லிட்டில் ஜெராக்ஸ் போலவே இருப்பார். அலட்டிக்கொள்ளாத தனது நடிப்பாலும் செயற்கைத்தனம் இல்லாத இயல்பான ஒப்பனையினாலும் இளவரசி தனக்கென்று ஒரு பாதையை வைத்து கொண்டார். அதன்பின் இவர் பல கதாபாத்திரங்களை ஏற்று நடித்தார். சிறு பாத்திரம் என்றாலும் அதற்கு தன் நடிப்பின் மூலம் தனித்துவத்தை ஏற்படுத்தினார். மனைவி சொல்லை மந்திரம் என்ற படத்தில் நடிகர் பாண்டியனின் குப்பத்து மனைவியாக நடித்து மெட்ராஸ் பாஷையில் அசத்தியிருப்பார். இதனையடுத்து சிவாஜியுடன் தாய்க்கு ஒரு தாலாட்டு, கமலுடன் சட்டம், ராஜேஷுடன் அலைப்பாயும் நெஞ்சங்கள், ஆலய தீபம், சிறை, விஜயகாந்துடன் வீட்டுக்கு ஒரு கண்ணகி, ஊமை விழிகள், மோகனுடன் 24 மணி நேரம், குங்குமச்சிமிழ், சிவகுமாருடன் நான் பாடும் பாடல், ஜீவநதி, பாக்யராஜுடன் தாவாணி கனவுகள், விசுவுடன் அவள் சுமங்கலிதான் போன்ற படங்களில் நடித்து முன்னணி நடிகையாக கவனம் பெற்றார். இவர் கதாநாயகியாக மட்டுமே நடிக்காமல் குணச்சித்திர வேடங்களிலும் நடித்து அனைவரையும் கவர்ந்தது குறிப்பிடத்தக்கது. திரையில் மட்டுமன்றி இல்லற வாழ்விலும் ஜொலிக்கும் இளவரசி எப்போதும் தமிழ் திரையுலகில் ரசிகர்களின் மனதில் அழகான இளவரசியாகவே வலம் வந்து கொண்டிருக்கிறார். இது போன்ற பல சுவாரஸ்யமான தகவல்களை பற்றி தெரிந்து கொள்ள நமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.